வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு 17/9/2008 ஒரு இரண்டாவது மேல்முறையீட்டில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, விஏஓ வழங்குகிற அனுபவ சான்றிதழின் அடிப்படையில் பெர்மனன்ட் Injunction சூட்டில் டிகிரி கொடுக்க முடியுமா? அந்த அனுபவ சான்றிதழை நீதிமன்றம் அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியுமா? விஏஓ கொடுக்குற அனுபவ சான்றிதழை நிரூபிப்பதற்கு அந்த விஏஓவை ஒரு சாட்சியாக விசாரிக்க வேண்டுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுபோக பெர்மனன்ட் Injunction கேட்டு தாக்கல் செய்கிற வழக்கில் பிரதிவாதிகள் சொத்தின் அனுபவத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நிரூபித்தால் வாதிக்கு வேற ரெமெடி என்ன இருக்குது? அவர் இரண்டாவதாக declaration and recovery of possession கேட்டு ஒரு சூட்டை போட முடியுமா? ரெண்டாவது, பிரதிவாதிகள் எதிரிடை அனுபவம் தங்களுக்கு இருக்கு என்று கூற முடியுமா? இது போன்ற பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு சூட்டு நடத்திக்கிட்டு இருந்தேன். அந்த சூட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. தீர்ப்பு இன்னும் நெட்டில் அப்லோட் ஆகலை. Srivaikundam மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம், சூட் நம்பர் OS 106/2021. நானும் ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த வழக்கு எனக்கு எதிராக முடிந்து விட்டது. அதாவது எனக்கு தோற்று போச்சு. அந்த வழக்கின் தீர்ப்பை படித்து பாருங்கள். அந்த வழக்கு மிக பிரபலமான வழக்காக எல்லோரும் பார்த்தாங்க. ஏன்னா அதில் ஹைகோர்ட் ஆர்டர் இருந்துச்சு. நாங்கள் நிறைய விட்னஸ் அதில் விசாரித்தோம். குறிப்பாக எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனை விசாரித்தோம், போலீஸை விசாரித்தோம், விஏஓ விசாரித்தோம். இப்படி பல விஷயங்களை முன்னெடுத்து சென்றும் கூட அந்த வழக்கில் வெற்றி பெற முடியலை. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த வழக்கு தீர்ப்பை அந்த வழக்கில் நான் சுட்டி காட்டினேன். இந்த வழக்கு பிரகாரம் வாதிக்கு பெர்மனன்ட் Injunction கிடையாது. வாதி நியாயமாக ரெக்கவரி ஆஃப் possession தான் கேட்கணும். ஏன்னா வழக்கு சொத்து கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. அதனால் வெல் செட்டில்டு பொசிஷனில் நான் இருப்பதுனால என்னையை வெளியேற்ற முடியாது. வாதி தரப்பில் விஏஓ சான்றிதழை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனால் விஏஓவை ஒரு விட்னஸாக விசாரிக்கலை அப்படின்னு சொல்லி வாதாடி இந்த தீர்ப்பை சுட்டி காட்டணும். இருந்தாலும் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியலை. நானும் தீர்ப்பை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் டைம் கிடைச்சா அந்த தீர்ப்பை படித்து பாருங்கள்.
நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் 2 பேர் இருக்காங்க. ராஜலட்சுமி, ரவிசங்கர், 2 பேரும் தாயும் மகனும். பிரதிவாதிகள் 2 பேர் இருக்காங்க. ராமதாஸ், இன்னொருத்தர் பேர் என்னன்னு தெரியல. அவங்க 2 பேரும் தந்தையும் மகனும். இப்போ இந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து ஒரு காலி இடம். இந்த சொத்து ஒன்றாவது வாதியின் கணவரான கண்ணுசாமி செட்டியாருக்கு 2/1/1935 தேதியிட்ட கிரையாவணம் மூலமாக பதியப்பட்டது. கிரைய காலம் முதல் கண்ணுசாமி செட்டியார் இந்த வழக்கு சொத்தை அவருடைய அனுபவத்திலிருந்து அனுப்பிச்சிட்டு வந்தார். பிற்பாடு கலியப்பெருமாள், ராமசாமி ஆகியோர்களுக்கு குத்தகைக்கும் விட்டு அனுபவிச்சுட்டு வந்தார். இந்த சூழ்நிலையில் கண்ணுசாமி செட்டியார் இறந்து போனார். அவர் இறந்த பிறகு வாரிசு அடிப்படையில் இந்த வாதிகள் வழக்கு சொத்தை அனுபவிச்சுட்டு வர்றாங்க. வாதிகள் வழக்கு சொத்துல இருந்து கொஞ்சம் தூரத்தில் உள்ள வேறு ஒரு ஊரில் வசிச்சுட்டு வர்றாங்க. இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகள் தந்தையும் மகனும் ஆவார்கள். அவர்கள் இந்த வழக்கு சொத்துக்கு பக்கத்திலேயே வசிச்சுட்டு வர்றாங்க. நாங்கள் வெளியூரில் இருப்பதை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அந்த பிரதிவாதிகள் வழக்கு சொத்தை சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி பண்ணாங்க. நாங்கள் உறவினர்களின் உதவியுடன் அதை தடுத்துட்டோம். இருந்தாலும் இந்த பிரதிவாதிகள் தீவிரமாக ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சிச்சுட்டு வர்றாங்க. அதனால் வழக்கு சொத்தை எங்களால் நிம்மதியாக அனுபவிக்க முடியவில்லை. அதனால் வழக்கு சொத்தில் கண்ட எங்களின் அனுபவத்திற்கு எவ்வித இடையூறும் செய்யக்கூடாதுன்னு பெர்மனண்ட் Injunction வேணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த வழக்குக்கு பிரதிவாதிகள் இருவரும் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு உண்மை அல்ல, வழக்கு சொத்தின் அனுபவத்திலும் வாதிகள் கிடையாது. நாங்கள் இந்த வழக்கு சொத்துக்கு மேற்கு பகுதியில் வச்சுட்டு வர்றோம். இந்த வழக்கு சொத்தானது எங்களுக்கு பாத்தியப்பட்டது. நாங்கள் இதில் கடந்த 30 ஆண்டுகளாக சுண்ணாம்புக்கல் விற்பனை செய்து வருகிறோம். வழக்கு சொத்தை பொறுத்து எங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒரு பாகப்பிரிவினை ஏற்பட்டுச்சு. அந்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்து என் பாகத்திற்கு ஒதுக்கப்பட்டு, அதாவது பிரதிவாதிகள் தந்தை பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டு தொடர்ந்து எங்களுடைய அனுபவத்தில் வருது. இந்த வாதிகள் வழக்கு சொத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ள வேறு ஒரு ஊரில் வசிட்டு வர்றாங்க. இந்த வாதியின் பிள்ளைகளும் வெளியூரில் வசிட்டு வர்றாங்க. வாதி வழக்குரையோடு சேர்த்து ஒரு விஏஓ சான்றிதழை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அந்த சான்றிதழ் உண்மையானதில்லை, பொய்யாக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே அந்த ஆவணத்தை மோசடியாக உற்பத்தி செஞ்சிருக்கிறாங்க.
1986இல் நாங்கள் வழக்கு சொத்தை ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி செய்வதாக கூறுவது பொய். வழக்கு சொத்து கடந்த 50 ஆண்டுகளாக எங்கள் அனுபவத்தில் உள்ளது. அதனால் வழக்கு சொத்தை பொறுத்து எங்களுக்கு எதிரிடை அனுபவமும் உள்ளது. வாதிகளுக்கு இந்த வழக்கை தாக்கல் செய்ய வழக்கு மூலம் எதுவும் இல்லை. அதனால் வாதிகளினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 12 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் 4 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 4 டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. இந்த பிரதிவாதிகள் தரப்பில் தாக்கல் செஞ்சிருக்கிற 4 டாக்குமெண்ட்டுமே வழக்கிற்கு பிந்தைய டாக்குமெண்ட், அதாவது ஆஃப்டர் சூட், அந்த 4 டாக்குமெண்ட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இறுதியாக வழக்கை விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீடு வந்து அந்த அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. அதுக்கு என்ன கிரவுண்டு சொல்கிறாங்கன்னா, பிரதிவாதிகள் நீண்ட காலமாக சொத்தின் அனுபவத்தில் இருக்கிறார்கள், அதனால் அந்த பிரதிவாதிகளுக்கு அட்வர்ஸ் possession இருக்குது அப்படின்னு சொல்லி சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதிகள் வந்து உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ இந்த வாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் Murugaiyan and others versus Subbaiyan 2001 3 CTC page number 393 அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பை சுட்டிக்காட்டி இந்த பிரதிவாதிகள் கூறும் அட்வர்ஸ் பொசஷனுக்கு எந்த ஆதாரமும் இல்லாத நிலையில் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த பிரதிவாதிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு. ஏற்கனவே துரைமாணிக்கம் என்பவர் இந்த பிரதிவாதிகள் மீது ஒரு bareinjunction கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சுட்டு இருந்தார். அந்த வழக்கில் இந்த பிரதிவாதிகள் வழக்கு சொத்து தங்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னும் குடும்ப பாக பிரிவினையில் அந்த வழக்கு சொத்து அவர்களுக்கு கிடைத்ததுன்னு சொல்லி ஒரு கட்சியை பண்ணினாங்க. இருந்தாலும் நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் கூட பிரதிவாதிகள் இப்போது இந்த வாதிகளின் வழக்கு சொத்து அனுபவத்திற்கு இடையூறு செய்வதனால் வாதி வழக்கை பெர்மனன்ட் Injunction கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனால் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் பிரதிவாதிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு. பிரதிவாதிகள் முக்கியமாக என்ன கட்சி பண்ணுறாங்க, இந்த சொத்து அவர்களுக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து என்றும் ஒன்றாவது பிரதிவாதிக்கும் அவரது சகோதரருக்கும் இடையே நடந்த வாய்மொழி பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்து ஒன்றாவது பிரதிவாதியின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டது என்றும் அரசாங்கம் patta வழங்கியிருக்கிறார்கள் என்றும் கூறி கட்சி பண்ணுறாங்க. ஆனால் அதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. மேலும் பிரதிவாதிகள் வழக்கு சொத்தின் அருகில் குடியிருப்பதால் ஆக்கிரமிக்கவும் முயற்சி பண்ணுறாங்க.
ஆனால் இதையெல்லாம் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் கன்சிடர் பண்ணலை. இந்த வாதிகள் வழக்குரைன்னு சேர்த்து 12 ஆவணங்களை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. பிரதிவாதி தரப்புலையும் அவர்களது அனுபவத்தை காட்டுவதற்கு எவ்வித ஆதாரமும் இல்லை. வாதிகள் தரப்பிலும் எவ்வித ஆதாரமும் இல்லை என்றால் சொத்தில் உரிமை யாருக்கு உள்ளதோ அவர்கள் வசம் அனுபவம் இருப்பதாக அனுமானிக்க வேண்டும். ஆனால் அட்வர்ஸ் possession அடிப்படையில் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த பிரதிவாதிகளுக்கு தீர்ப்பளிச்சிருப்பது தப்பு. அதனால் நீங்கள் கீழ்கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை செட்டசைட் பண்ணுங்கன்னு சொல்லி வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்டால் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கு சொத்தை கண்ணுசாமி செட்டியார் 1935 கிரயம் பெற்றிருக்கிறார். அவர் யாருன்னா ஒன்றாவது வாதிக்கு கணவரும் ரெண்டாவது வாதிக்கு தந்தையும் ஆவார். அவர் இறந்த பிறகு வழக்கு சொத்தை தாங்கள் அனுபவித்து வருவதாக இந்த வாதிகள் கூறுகிறார்கள். இந்த வழக்கு நடக்கும் பொழுது ஒன்றாவது வாதி உயிரோடு இருந்திருக்கிறார். ஆனால் அவர் விட்னஸ் பாக்ஸுக்கு சாட்சியம் அளிக்கவில்லை. வாதிகள் தரப்பில் PW 1ஆக ஒன்றாவது வாதியின் சகோதரர் தான் சாட்சியம் அளித்திருக்கிறார். ஆனால் அவரது சாட்சியம் எந்த வகையிலும் வாதிகளுக்கு உதவவில்லை. ஏன் வாதியின் சகோதரர் சாட்சியம் அளிக்கிறார் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் என்ன கொடுக்குறாங்க? ஒன்றாவது வாதி சென்னையில் சிகிச்சை பெற்று வருவதால் அவரது சகோதரர் சாட்சியம் அளிப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் PW 1ஆக விசாரிக்கப்பட்ட ஒன்றாவது வாதியின் சகோதரர் அவரது வழக்கிற்கு ஆதரவாக சாட்சியம் அளிக்கவில்லை. இந்த ஒன்றாவது வாதியின் சகோதரர் அவரது சாட்சியத்தில் கடந்த 2 முதல் 3 ஆண்டுகளாக வழக்கு சொத்தை நான் பார்க்கவே இல்லை, வழக்கு சொத்துக்கு போகவே இல்லை அப்படின்னு சொல்லி சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. இதிலிருந்தே வழக்கு சொத்தை பற்றி அந்த PW 1க்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. அதே போல் வாதிகள் தரப்பில் எக்ஸிபிட் A2ஆக விஏஓ வழங்கிய அனுபவச் சான்றிதழை குறியீடு பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த அனுபவச் சான்றிதழை வழங்கிய விஏஓவை ஒரு சாட்சியாக விசாரிக்கவில்லை. ஆனால் அந்த விஏஓ சான்றிதழ் குறித்து இந்த பிரதிவாதிகள் தரப்பில் விஏஓ DW3ஆக விசாரிக்கப்பட்டிருக்கிறார். விஏஓ சாட்சியம் அளிக்கும் பொழுது வழக்கு சொத்தின் அனுபவத்தில் வாதியோ வாதிக்கு கிரயம் கொடுத்தவர்களோ எந்த காலத்திலும் இல்லை அப்படின்னு சாட்சியம் அளித்திருக்கிறாரு. அதுபோக வழக்கு சொத்து நத்த நிலம் என்றும் ஆனால் அதன் அளவுகள் தனக்கு தெரியாது என்றும் சாட்சியம் அளித்திருக்கிறார். அதுபோக இந்த பிரதிவாதிகள் தான் வழக்கு சொத்தில் கடந்த 10 வருடங்களாக கொட்டகை போட்டு அனுப்பிச்சிட்டு வர்றாங்க அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. விஏஓ சாட்சியத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன்னால் அவர் ஒரு ஆர்வமுடைய சாட்சி அல்ல, அவர் ஒரு அரசு ஊழியர், அவர் ஒரு அரசு தரப்பு சாட்சி. அவர் கிராமத்தை கள ஆய்வு பண்ணி சாட்சியம் அளிப்பதனால் இந்த வழக்கு சொத்தில் இந்த பிரதிவாதிகள் தான் கொட்டகை அணிவித்து கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக அனுபவத்தில் இருந்து வருகிறார்கள் அப்படிங்கிறது தெரிகிறது. ஆனால் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த பிரதிவாதிகளுக்கு அட்வர்ஸ் possession இருப்பதாக கூறியிருக்கிறாங்க. விஏஓவே 10 வருஷமாக தான் கொட்டகை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் பிரதிவாதிகளுக்கு அட்வர்ஸ் possession அப்படின்னு சொல்லி கூறியிருப்பது தப்பு. அட்வர்ஸ் பொசஷனுக்கான எந்த ஆதாரங்களையும் இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செய்யாத நிலையில் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த பிரதிவாதிகளுக்கு அட்வர்ஸ் possession இருப்பதாக கூறி தீர்ப்பளித்திருப்பது தப்பு. அதே போல் இந்த வாதிகள் கண்ணுசாமி செட்டியார் கலியப்பெருமாளுக்கும் ராமசாமிக்கும் வழக்கு சொத்தை 1985ஆம் ஆண்டு வரை குத்தகைக்கு கொடுத்திருந்ததாக கூறி கட்சி செய்கிறார்கள். ஆனால் அந்த கலியப்பெருமாளையோ ராமசாமியையோ இந்த வழக்கில் ஒரு சாட்சியாக விசாரிக்கவில்லை. வழக்கு சொத்து இந்த வாதிகள் தங்களுக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு கட்சி பண்ணுறாங்க. அதே நேரத்தில் இந்த பிரதிவாதிகள் வழக்கு சொத்து அவர்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னு கட்சி பண்ணுறாங்க. அதனால் வாதிகள் பெர்மனன்ட் Injunction கேட்க முடியாது. ஆனால் வாதிகளுக்கு வேறு ஒரு ரெமெடி இருக்குது. என்னென்னா, வாதிகள் டிக்ளரேஷன் அண்ட் ரெக்கவரி possession கேட்டு இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சு அதில் அவங்க டைட்டிலை நிரூபித்து சொத்தின் சுவாதீனத்தை பெற்றுக்கொள்வதற்கு வழி இருக்குது. பிரதிவாதிகளுக்கு எதிரிடை அனுபவம் கிடையாது. ஆனால் பிரதிவாதிகள் வழக்கு சொத்தின் அனுபவத்தில் இருக்கிறார்கள் என்பது விஏஓ மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் அனுபவத்தில் இருப்பவர்களை சட்டவிரோதமாக வெளியேற்ற முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்கிறாங்க. மிக வித்தியாசமான வழக்கு. இதே சென்னை ஹைகோர்ட்டு இன்னொரு வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நிலமானது நத்தன் நிலமாக இருந்து அது காலியிடமாக இருந்தால் யார் வசம் அந்த காலியிடத்திற்கான உரிமை மூல ஆவணம் இருக்கிறதோ அவர்கள்தான் அந்த சொத்தின் அனுபவத்தில் இருப்பதாக கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பு 2008. இப்போ நான் சொல்கிற தீர்ப்பு 2008க்கு முன்பாக வந்ததா அல்லது 2008க்கு பின்பாக வந்ததோ இல்லை. இப்போ இந்த வழக்கு தீர்ப்பினை நம்ம முழுமையாக ஆராய்ந்தால் விஏஓ அளித்திருக்கிற சாட்சியத்தை வைத்து வழக்கை டிசைட் பண்ணியிருக்கிறாங்க முக்கியமாக. ஏன்னா விஏஓ தான் ஒரு கிராமத்தின் நிர்வாக அதிகாரி. அவர் அந்த கிராமத்தை பார்வையிட்டு வழக்கு சொத்துகள் குறித்த தன்மையை குறித்து அறிந்து யார் யார் என்னென்ன பயிர் செய்கிறா அப்படின்னு சொல்லி சாட்சியம் அளிக்கணும். நான் நடத்தின அந்த 106/2021 வழக்கிலையும் நான் விஏஓவை விசாரித்தேன். அப்போ விஏஓ என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ ஒரு நில உரிமையாளருடைய சொத்தை வேறு ஒருவர் கட்டுக்குத்தகைக்கு அனுபவித்து வருவதாக கூறினால் அது பதிவு செஞ்சிருந்தால் மட்டும்தான் நாங்கள் 10/1 அடங்கல்ல அந்த கட்டுக்குத்தகைதாரர் பேரை ஏற்றுவோம்.
ஒருவேளை பதிவு செய்யவில்லை என்றால் யார் கட்டுக்குத்தகைக்கு பயிர் செய்து வந்தாலும் கூட நாங்கள் உரிமையாளர் பெயரை தான் ஏற்றுவோம் அப்படின்னு அவர் சாட்சியம் அளிச்சிருந்தார். இப்போ நம்ம ஏரியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வாய்மொழி கட்டுக்குத்தகை தான். நேரடியாக பதிவு பெற்ற கட்டுக்குத்தகைதாரர் என்று யாரும் கிடையாது. எல்லாருமே வாய்மொழியாக தான் கட்டுக்குத்தகை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த கட்டுக்குத்தகை பயிர் செய்கிறவங்கெல்லாம் காலப்போக்கில் என்ன செய்வாங்கன்னா, அந்த நில உரிமையாளருக்கு அந்த கட்டுக்குத்தகை தொகையை செலுத்த மாட்டாங்க. இல்லை நெல் கொடுக்க மாட்டாங்க, வைக்கோல் கொடுக்க மாட்டாங்க. காலங்காலமாக அனுபவிச்சுட்டே வருவாங்க. ஒரு கட்டத்தில் நில உரிமையாளர் போய் சிம்பிளாக ஒரு bareinjunction சூட்டை போட்டுருவார். இவர் என்ன செய்வார், 50 வருஷமாக என் அனுபவத்தில் அந்த சொத்து இருக்குது, நான் வந்து கட்டுக்குத்தகைதாரர், அதனால் தமிழ்நாடு டெனன்சிங் அக்ரிகல்ச்சரல் டெனன்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்டுக்கு கீழே என்னை வெளியேற்ற முடியாது அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுவார். ஆனால் அதெல்லாம் எடுபடாது. என்னுடைய வழக்குலையும் இதே தான் நடந்துச்சு. வழக்கு சொத்து என்னுடைய கட்சிக்காரர் அனுபவத்தில் தான் 50 வருஷமாக இருக்குது. அவர் தகப்பனார் காலத்துலேருந்தே பரம்பரை பரம்பரையாக வந்து வழக்கு சொத்தின் அனுபவத்தில் இருந்துட்டு வர்றாங்க. ஆனால் கட்டுக்குத்தகையை நாங்கள் ஓனருக்கு செலுத்திக்கிட்டு இருக்கோம், கட்டுக்குத்தகை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு எழுத்துப்பூர்வமான டாக்குமெண்ட் எதுவுமே இல்லை. எல்லாமே ஓரல் எவிடன்ஸ் தான் இருக்குது. இப்போ நீதிமன்றம் நீதிபதியாக இருந்தால் என்ன டிசைட் பண்ணுவாங்க, நீ கட்டுக்குத்தகை பார்க்குங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லைன்னா என்ன செய்யணும், ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுடைய கட்சியை ஏற்றுக்கிட மாட்டாங்க, வாதிகளுக்கு சாதகமாக தான் தீர்ப்பளிப்பாங்க. என்னுடைய வழக்குலையும் அதுதான் நடந்துச்சு. என்னுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் அதில் சட்ட சிக்கல்கள் உள்ள வழக்கு தான். அதாவது இந்த 106/2021 கண்ட சொத்து கூட சேர்ந்த பல சொத்துக்களுக்கு ஒரு வழக்கு நடந்தது. அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் நம்ம கட்சிக்கு தோற்று போச்சு. இப்போது நீதிபதி அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பிடிச்சிக்கிடுவார். ஏன்னா ஏற்கனவே இது கூட சேர்ந்த சொத்துக்கள்லாம் நீங்கள் கட்டுக்குத்த அனுபவத்தில் இல்லைன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் டிசைட் ஆகிருக்க, அப்போ இந்த சொத்து மட்டும் எப்படி வந்து உங்கள் கட்டுக்குத்த அனுபவத்தில் இருக்கும் அப்படிங்கிற கிரவுண்டில் தான் தள்ளுபடி பண்ணியிருப்பார். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு சொத்தை வந்து கட்டுக்குத்தகைதாரராக ஏற்று நீங்கள் அனுபவம் செய்து வருகிறீர்கள் என்றால் முறையாக நீங்கள் என்ன செய்யணும், கட்டுக்குத்தகை தொகையை உரிமையாளர்கிட்ட செலுத்தி நீங்கள் ரசீது பெறணும் ஃபஸ்ட்டு. ஒருவேளை அவர் ரசீது தரமாட்டார்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் ஒவ்வொரு பூவுக்கும் உண்டான கட்டுக்குத்தகை தொகையை ஒரு லெட்டரோடு சேர்த்து ஒரு டிமாண்ட் டிராஃப்டாகவோ அல்லது டிஜிட்டல் பரிவர்த்தனை மூலமாகவோ நீங்கள் உரிமையாளருக்கு செலுத்தி அதற்கான ரசீதை நீங்கள் பத்திரமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி வைத்துக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் கட்டுக்குத்தகைதாரர் என்று எந்த காலத்திலும் நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியாது.
அதை வந்து கோர்ட்டும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. இப்போ விஏஓவாவது இவர் தான் கட்டுக்குத்தகைதாரராக பயிர் செய்கிறார் அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்லுவார் நீங்கள் நினைக்கிறீங்களா? அவரும் சொல்ல மாட்டார். கட்டுக்குத்தகைதாரராக இருக்கிறாருன்னு கேட்டால் அவர் இல்லைன்ட்டு போயிடுவார். இல்லை யாராவது ஒருத்தர் கரெக்ட் பண்ணி போடுவாங்க. என் வழக்கில் எதான் நடந்துச்சு, வழக்கு சொத்து நம்மளுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. ஆனால் அவர் என்ன சொல்லிடுவார், நான் ரெக்கார்டு பிரகாரம் தான் சொல்லுவேன், ரெக்கார்டில் வந்து ஓனர் பேர் தான் இருக்குது, இவங்க பேர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவார். அதனால் நமக்கு தான் சட்ட சிக்கல்கள் உருவாகும். ரெண்டாவது, என்னுடைய வழக்குலையும் விஏஓ சான்றிதழை வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் அதற்கும் விஏஓ கூப்பிட்டு விசாரித்தேன். விஏஓ சான்றிதழ் வாதிகள் விவசாயம் செய்வதாக தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதே நேரத்தில் அந்த வாதிகள் வந்து இந்த வழக்குக்கு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த வழக்கு சொத்தை பொறுத்து உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் நான் தரிசாக தான் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தார். ஆனால் ஆக்சுவலாக விஏஓ தாக்கல் செஞ்சுற அடங்கல்ல பயிருன்னு இருக்குது. அப்போ இவர் வாதி என்ன சொல்கிறாரு, நான் வழக்கு போட்ட காலத்துலேருந்து விவசாயம் பண்ணலை, நான் வந்து தரிசாக தான் வச்சுருக்கேன்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக விஏஓ வழங்குற சான்றிதழில் விவசாய பயிர் நெற்பயிர்னு போட்டு வாதிகளோட பேர் இருக்குது. அப்போ அந்த பயிரை செய்தது யார் அப்படின்லாம் நாங்கள் வந்து அதில் முக்கியமான கிரவுண்ட்ஸ் எல்லாம் வச்சோம். ஆனால் நீதிமன்றம் வந்து எதையுமே ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா முந்தைய வழக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் முடிஞ்சு போச்சு. அதுக்கே அதுவும் கட்டுக்குத்தகை சம்மந்தப்பட்ட கேஸு தான். அதுலேயே உங்களுக்கு ஆதாரம் எதுவும் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன நீங்கள் இங்கே வந்து கட்சி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்னுடைய வழக்கை வந்து முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அந்த வழக்கில் நான் ரெண்டாவது பிரதிவாதிக்கு நான் வழக்கறிஞர், வாதி தான் பெர்மனன்ட் Injunction கேட்டு சூட்டாக போட்டுருந்தாரு. என் தரப்புலையும் கிட்டத்தட்ட ஒரு 8 சாட்சிகளை நாங்கள் வந்து விசாரிச்சிருந்தோம். எல்லாமே, அதாவது டிராக்டர் உழுதவன், அந்த இடத்துல வந்து உழுதவன், அதுபோக அதில் நெல் வியாபாரி, இப்படி பல பேர்களை நாங்கள் விசாரித்தோம். இருந்தாலும் எதுவுமே எடுபடலை. இப்போ இன்றைக்கி நாம் பார்த்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாதிகள் தரப்பில் விஏஓ வழங்கிய அனுபவ சான்றிதழை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை நாங்கள் மறுக்கலை. ஆனால் அந்த சான்றிதழை வழங்கிய விஏஓவை ஒரு சாட்சியாக விசாரிக்கவில்லை. நீங்கள் ஒரு சாட்சியாக விசாரிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் விஏஓ அனுபவ சான்றிதழை வழங்கிடுறாரு. ஆனால் அதே நேரத்தில் அந்த விஏஓ பாக்ஸில் ஏறி இந்த வாதிகள் வழக்கு சொத்தின் அனுபவத்தில் இல்லை, இந்த பிரதிவாதிகள் தான் கொட்டகை அமைத்து அனுஷ்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது விஏஓ அளிக்கிற சாட்சியத்தை நீதிமன்றத்தில் முக்கியமாக ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நாம் வாதிடுவதற்காக இந்த தீர்ப்பை பயன்படுத்தலாம். அடுத்ததாக விஏஓ சான்றிதழை நிரூபிக்க வேண்டுமென்றால் அந்த சான்றிதழை வழங்கிய விஏஓவை ஒரு சாட்சியாக நீதிமன்றத்தில் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு நாம் சுட்டி காட்டுவதற்கும் இந்த வழக்கு தீர்ப்பை நாம் பயன்படுத்திக்கிடலாம். அதே நேரத்தில் ஒரு சொத்தின் அனுபவத்தில் பிரதிவாதிகள் தான் அல்லது வாதிகள் தான் இருக்கிறார் அப்படின்னு விஏஓ வழங்குகிற சாட்சியத்தை வைத்து அந்த வழக்கை வந்து டிசைட் பண்ணலாம் அப்படிங்கிறதை காட்டுவதற்காகவும் இந்த தீர்ப்பை நாம் பயன்படுத்திக்கிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.